Hi, welcome back to our channel நாளையவெற்றியாளர்கள். இதில் தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். அடுத்து நம்ம பார்க்க போகிற அதிகாரம் ஈகை. இது ஸ்கூல் புக்கில் 6th new book term 3யில் இருக்குது. இப்போது ஈகை அதிகாரம் பற்றி பார்க்கலாம். அதிகாரம் எண் 23, பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல். குறள் தொடங்கும் எண் 221இல் தொடங்கி 230இல் முடியுது. ஓகே, இப்போது அதிகாரத்தில் உள்ள குறள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றி பார்க்கலாம். ஈகை, ஈகைனா ஒருத்தவங்களுக்கு கொடுத்து உதவும் பண்பு. ஓகே, குறள் பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் குறள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. விளக்கம், இல்லாதவர்க்கு தருவதே ஈகையாகும், மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்பவை ஆகும். அடுத்த குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. விளக்கம், பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது. மேலுலகம் இல்லை என்றாலும் பிறர்க்கு கொடுப்பதே சிறந்தது. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. விளக்கம், யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிப்பிறப்பு உடையவனிடம் உண்டு. அடுத்த குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. விளக்கம், பொருள் வேண்டும் என்று இறந்தவரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இரந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. அடுத்த குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். விளக்கம், தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். அடுத்த குறள், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புலி. விளக்கம், வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும்.
அடுத்து, பாத்து ஊன் மரீஇ யவனைப் பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. விளக்கம்: தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கமுடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை. அடுத்து, ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். விளக்கம்: இல்லாதவர்களுக்குத் தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளைச் சேர்த்து வைத்துப் பின் அதனை இழந்து விடுவார்கள். அடுத்த குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். விளக்கம்: பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. அடுத்த குறள். சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையாக் கடை. விளக்கம்: சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோதும் அச்சாதலும் இனியதே ஆகும். அவ்வளோதான் அதிகாரத்தில் இருக்கிற குறள்கள் பார்த்தோம். ஸ்கூல் புக்கில் 6th new third டேர்மில் புக் பேக் கொஸ்டின் இது ரிலேட்டடாக என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும். அடுத்து இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஃபஸ்ட்டு குறள் வந்து ஈகையிலேருந்து கேட்டிருக்காங்க. என்ன வரும்? இடம் மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு வறியர்க்கு ஒன்று, அடுத்து ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஸ்கூல் புக்கில் 2 குறள் மட்டும்தான் இந்த அதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட இந்த அதிகாரம் முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் வேறொரு அதிகாரம் பற்றி பார்க்கலாம்.